தனுசு ராசி என்பர்களே நிறைய பேர் இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க பல இன்னல்களில் மாட்டி தவிச்சிட்டு இருக்கிற ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த காலகட்டத்திலேருந்து எப்படி சார் வெளியே வருது நிறைய அவமானங்கள் நிறைய கஷ்டங்களை சந்திச்சாச்சு அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்காகவே பிறந்ததாக இந்த தனுசு ராசி வந்து பிறந்து வாழ்ந்துகிட்ருக்கு கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலம் இன்னுமே ரொம்ப கொஞ்சம் மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்ருப்பீங்க சரி தனுசு பொறுத்த வரைக்கும் உங்களோட தாய் தந்தையருக்கோ உங்களோட உடன் பிறந்தவருக்கோ உங்களுடைய கணவன் மனைவிக்கோ இவங்களுக்காகவே உழைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க உங்களோட லைஃப்பில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு ஒரு ஆப்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா விருச்சக ராசிக்கு கடந்த ஏழரை வருடங்கள் என்ன நடந்துச்சோ அதே இது உங்களுக்கு இப்போ நடந்துகிட்ருக்கும் ஸோ அவங்களோட கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சரியாயிட்டு நடந்துட்டு வந்துட்டுருக்கும் எப்படி சார் அப்படின்னா கிரக பயிற்சியின் மூலமாக விருச்சகத்துலேருந்து அடுத்து தனுசுக்கு மூவாகிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கும் இதில் சில சில சிக்கலான விஷயங்களும் இருக்குது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மையான விஷயமும் இருக்குது அது என்ன சிக்கல் என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம் தற்போதைய காலம் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போச்சு சார் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது அதுதான் உங்களோட கேள்வியாக இருக்கும் அதை பற்றி தெளிவான விளக்க உரையா இந்த வீடியோ பார்க்க போகிறோம் அதில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிளும் இருக்குது அந்த ஸ்ட்ரகிள்லருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு ஈஸியான ஒரு பரிகாரமும் நான் சொல்ல போகிறேன் ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதினை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க கீழே கான்டெக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அது மட்டும் இல்லை நிறைய பேர் வந்து கேட்டிருந்த ஒரு விஷயம் ஜோதிடர்கிட்டையும் சார் இந்த மாதிரி ஒரு பிரபல ஜோதிடரோட நம்பர் இருந்தால் கொடுங்க எல்லா ஜோதிடர்கிட்டையும் கேட்குறேன் எங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதியாக இல்லை இதன் மூலமாக எங்களுக்கு ஒரு கிளியரான அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறவங்கலாம் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஸோ கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீடெயில்ஸ் கொடுத்துருவேன் ஜஸ்ட் கால் பண்ணி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுவாங்க நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் தனிப்படையான ஒரு சீக்கிரட்டான ஜோதிடராக இருந்து ஜோதிடர் சொல்லிகிட்டு இருக்காரு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான் அதுதான் இதில் முக்கியமே இவர்கிட்ட கற்றுட்டு போய் தான் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் அதுன்னு என்னென்னமோ இருக்காங்க ஸோ அந்தளவுக்கு பயங்கரமான ஜோதிடர்கள் ஸோ உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரிங்க சார் இப்போ தனுசு ராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தனுசு ராசி பிறப்பிலிருந்து ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஆண் மகன் போல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி தனுசு ராசி இந்த தனுசு ராசி நம்பி தான் எங்கள் ஃபேமிலியை ஓடிட்டிருக்கோம் காட்டு வேலையிலேருந்து கம்ப்யூட்டர் வேலையிலேருந்து எல்லா வேலையுமே செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் வாய்ந்தவங்க குடும்பத்தை சமாளித்து செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் வாய்ந்தவங்க எந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் விட்டாலும் அந்த இடத்துல வந்து சஸ்டெயின் பண்ணி அவங்க உடம்பையும் மனசையும் கல்லாக்கிட்டு அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சு அந்த இடத்துல ஒரு சஸ்டெயினாக அப்படியே வாழ்ந்துட்டு ஒரு ராசி மற்றவங்கள பார்க்கும்போது ஒரு கல் நெஞ்சம் அப்படின்னு அவங்கள வந்து சொல்லுவாங்க அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமா வெளியே காட்டிக்க மாட்டிங்க உங்களுக்குன்னு ஒரு ஆசா பாசங்களை காட்டிக்க மாட்டீங்க அன்பை காட்டிக்க மாட்டீங்க உங்களோட பிரச்சனைகள் எதுவும் ஆனா உங்களுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் யாராவது ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் சிக்கினாங்க அப்படின்னா குழம்பு தீர்த்திருவீங்க அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு எல்லாம் குழம்பு தீர்த்திருவீங்க ஆனால் அந்தளவுக்கு நெருங்கிய நண்பர்களும் உங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் ரேர் தான் எல்லாத்துகிட்டையும் பழுவீங்க எல்லாத்துலேயுமே க்ளோஸாக இருப்பீங்க எல்லாத்துட்டையும் ஈஸியாக பழகிடுவீங்க ஆனால் நிறைய விஷயத்தில் ஏமாந்துருவீங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய பண விஷயங்களில் உங்கள் கிட்டேருந்து ஃபேமிலி வந்து நிறைய வாங்கியிருப்பாங்க என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் தான் உங்களோட ஃபேமிலி பார்த்துக்க மாதிரி இருக்காங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களோட தாய் தந்தை இருக்கு நீங்கள் தான் பார்த்துக்க மாதிரி தரணும் அதே மாதிரி நீங்கள் திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா திருமண வாழ்க்கையே முடிஞ்சோ திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவன் மனைவியோ இல்லை உங்களோட மாமனன்மையோ எல்லாமே நீங்கள் தான் மாதிரி வரும் ஸோ என்ன தான் உங்களோட நீங்கள் திருமணம் ஆயிருக்கீங்க அப்படின்னா பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கணவன் வீட்டில் நிறைய செல்வாக்கு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய சம்பளம் தான் அங்கே வந்து மெயினாக பேசுகிற மாதிரி இருக்கும் உங்களுடைய உழைப்பு தான் அங்கே வந்து அதிகமாக பேசுகிற பேசப்படுற மாதிரி இருக்கும் உங்களுடைய உழைப்பு தான் அவங்க வந்து காப்பாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய கருவியாகவும் அந்த இடத்துல அமைஞ்சிருக்கும் அதே நீங்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாமனார் மாரி வீட்டையுமே நீங்கள் தான் சேர்ந்து பார்த்துக்கிற அளவுக்கு நீங்கள் வந்துருப்பீங்க உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் தான் முக்கியமாக எல்லாம் செஞ்சுருப்பீங்க குடும்பத்தினாருக்கு நீங்கள் தான் செஞ்சுருப்பீங்க அண்ணன் தங்கை அக்கா தங்கை எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இருப்பீங்க ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மத்தவங்களுக்கு துரோகமே நினைக்காத ஒரு உன்னதமான ராசி பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம் சில இடத்துல அந்த பிடிவாதம் செல்லுபடி ஆகாத இடத்துல நீங்க வந்து பணிஞ்சு போயிடுவீங்க மற்ற இடத்துல இது எப்படியாவது வாங்கிக்கணும் இது எப்படியாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க கோவம் வந்துச்சுன்னா நீங்கள் மனுஷனே கிடையாது அந்த மாதிரி கோவ வரும் டென்ஷன் ஆயிடும் ப்ரெஷர் ஆகி அதை கண்டதையும் பேசுவீங்க அது இந்த ஏழு வருட காலமாக எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டு இருப்பீங்க கண்டபடி திட்டிருப்பீங்க மனசில் சில சஞ்சலங்கள் மன கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஜாலியாக பேசிட்டு எல்லாத்துலேயும் ஜாலியாக சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப்பை வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து மனசை கல்லாக்கி அடுத்தடுத்து மூட்டு போய்ட்டுருப்பீங்க வாழ்க்கையிலேருந்து வேறு வாழ்க்கையை மாறலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க அது வந்து ஏழரை என்னுடைய காலகட்டம் தான் அதனால் நீங்கள் பெரிய கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சிருப்பீங்க இன்றைய காலம் வரைக்கும் நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க போன வருடங்களில் சில இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க அதன் பிறகு திருமணமாகாதைகள் ஆகாதீங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும் திருமணம் ஆயிருந்து அப்படின்னா சில கல்யாண விஷயங்களில் சில சண்டை சச்சரவுகளாலேயே அதிகமாக போயிருக்கும் அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு வருடமாக போன வருடம் அமைஞ்சிருக்கும் ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலுமே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்படி கிடைச்சவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஜெண்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க ஆனால் அப்போ வேறு ஒரு குழந்தையாக இருக்கும் ஸோ அதனால் ஃபேமிலியில் சின்ன சின்ன பேச்சுக்கள் ஏதோ ஒரு உங்களை வந்து ஏதோ ஒரு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் காதலை கேட்குற அளவுக்கு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து கிரகத்தினுடைய வெளிபாடுகள் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் சில இடத்துல உங்கள் நீங்கள் வந்து உங்களோட டெம்பரில் லூஸ் பண்ணியிருப்பீங்க எப்படி இதெல்லாம் தாங்கிட்டு இருக்குது வச்சு செஞ்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி போக வரும் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது உங்களுக்கு வந்து உங்களுடைய சேரக்கூடியவங்க ஒரு ஒருத்தர் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நீங்கள் லைஃப் லாங் அப்படியே கன்யூ பண்ணுறதுனா பெரிய விஷயம் ஏன்னா இந்த ராசியை வரைக்கும் திடீர்னு எப்போ கோபுகிறாங்க திடீர்னு எப்போ மாறுறாங்கன்னே தெரியாது ஆனால் எங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்து ரொம்பவே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க அப்பா அம்மாலாம் எங்களுக்கு உயிர் அண்ணன் தம்பினா எங்களுக்கு ரொம்ப உயிர் அவங்களுக்காகவே எங்களோட லைஃப் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருப்பாங்க உங்களுக்குன்னு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே செஞ்சுப்பீங்க ஆனால் அது மற்றவங்களை பார்க்கும்போது இவங்க செல்ஃபிஷாவும் அதே அதேமாதிரி சிலருக்கு நீங்கள் எதிரியாகவும் தெரிவிங்க சிலருக்கு வந்து சில கசப்பானவங்களாகவும் தெரிவிங்க சிலருக்குலாம் நீங்கள் வந்து ரொம்ப கோவக்காரராகவும் தெரிவிங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு பொற்காலங்களாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார் ஸ்டார்டிங்ல ஒரு ஏழரை வருடம் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டரை வருடம் இன்னொரு ரெண்டரை வருடம் கொஞ்சம் அவதிகளை கொடுக்கும் ஒரு ரெண்டரை வருடம் உங்களை ஃப்ரீயாக விட்டுரும் ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருடமா அது நடுவில் ரெண்டரை வருடமா இல்லை அடுத்த ரெண்டரை வருடமான்னு தெரியாது ஸோ அந்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும் ஏன்னா தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவீங்க இல்லை சார் இப்போ பரவாயில்ல தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறங்களா ஒரு சிலர் தான் நீங்கள் வந்து நான் சொன்னது உண்மையாக அப்படின்னு கம்மெண்ட் பார்த்து விடுங்க இன்றைக்கு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து கஷ்டங்களை தான் இருப்பீங்க ஸோ சின்ன சின்ன எழுப்புகள் சில சில மன கஷ்டங்கள் சின்னதெல்லாம் சொல்ல முடியாது பைத்தி முடிச்ச மாதிரி டென்ஷன்லேயே பேசிகிட்டு இருப்பீங்க ரொம்ப கோவப்படுவீங்க என்ன பண்ணுறனே தெரியாமல் அவ்வளோ கற்றுவீங்க அந்தளவுக்கு வந்து ப்ரெஷராகிருப்பீங்க ஸோ திருமண வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் கிடைச்சிருக்காது மகிழ்ச்சி கிடைச்சிருக்காது அதேமாதிரி குழந்தை பிறந்திருந்தாலும் அது ஆப்ரேஷனோ இல்லை ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு வந்து மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கும் முக்கால்வாசி பேத்துக்கு நார்மல் டெலிவரிலேயோ குழந்தை பிறந்திருக்கும் அதே மாதிரி தனுசுராசி பொறுத்த வரைக்கும் ஒரு லாட்ரிக்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு புதையலோ லாட்ரியோ அந்த மாதிரி அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஜாக்பாட் விஷயம் நடக்கும் ஸோ தொழிலுக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ன இன்னலான நிலமையும் மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்கும் சார் தொழில் முடக்கமாக இருக்குது எங்கேயும் வேலைக்கு போக முடியல பண்ணுற மாதிரி இருக்குது ஒன்றே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கும் இல்லை தொழில் ஏதாவது முடக்கமாக இருக்கும் அப்படின்னா வேலையிலேருந்து எதாவது உங்களை அனுப்பிச்சி விட்டுருப்பாங்க இல்லைன்னா வேலை ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும் இல்லை வேறு வேலைக்காக படிச்சுட்டு இருப்பீங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக மறுபடியும் வீடு தேடி இடமாற்றத்தனால இருந்திருப்பீங்க கடந்த ஒரு இரண்டு வருட காலமாகவே இடமாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும் திருமணமாக இருக்கும் அப்படி இல்லைனா வேலை ஏதாவது ட்ரான்ஸ் பண்ணியிருப்பாங்க தொழிலுக்கு ஏதாவது இடம் மாற்றிருப்பீங்க இல்லை ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருப்பீங்க ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க இருக்கும்போது முக்கியமான விஷயங்கள் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் தாய் தந்தையினுடைய உடல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அதே மாதிரி அந்த உடல் ரீதியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகள் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்த்துருப்பீங்க இன்னும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள் இருக்கலாம் ஸோ அதற்கு தகுந்த உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அன்றாட வாழ்க்கைக்கான பண சேவிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் தான் பார்க்கணும் அப்படிங்கிற நிலமையில தான் இருப்பீங்க நீங்கள் வந்து திருமணமாகிது அப்படின்னா உங்களோட கணவன் மனைவியுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இருந்தாலும் அவங்களோட வீடுகளில் உங்களை வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் குடும்ப பிரச்சனைகள் மூலமாக சின்ன சின்ன சஞ்சாரி சச்சரவர்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இருந்தாலும் அது எல்லாத்தையும் சகச்சிக்கிட்டே நீங்கள் வந்து அடுத்தடுத்த லைஃபுக்காக போயிட்டுருப்பீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில முக்கியமான ராசிகள்லாம் தனுசு ராசி ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வருங்காலம் இனி பொற்காலம் அப்படின்னு சொல்கிறத விட பொற்காலம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேத் அப்படின்னு சொல்லலாம் சார் ஒரு ரெண்டரை வருஷம் ஒரு ஏழரை வருஷம் இந்த ஒரு ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேனே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பெரிய இதெல்லாம் இருக்காது அதே மாதிரி நீங்கள் வந்து இல்லை சார் கஷ்டத்தெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னா அந்த ஆண்டும் உங்களுக்கு ஒரு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குதுங்க ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள் தசாபுத்தியின் மாற்றத்தின் பேரிலையும் அதோட நட்சத்திரம் லக்கணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிகள் இதை பொறுத்தும் உங்களுடைய தசாபுத்தியினுடைய நிலைப்பாடுகளோட வேலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் சார் நிறைய பேர்த்துக்கு சனி பயிற்சிக்கிறாங்க சிலர் நல்லா தான் இருக்காங்க நிறைய பேர்த்துக்கு அந்த கிரகம் மாற்றம் இந்த கிரகம் மாற்றம் ஆனால் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் கூட இருக்கக்கூடிய ராசியை பார்க்கணும் லொக்கேஷனை பார்க்கணும் நட்சத்திரத்தை பார்க்கணும் லக்கினத்தை பார்க்கணும் அதே மாதிரி முக்கியமாக அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தார் போல் எங்களுடைய தனிப்படியான ஜாதகம் பேசும் ஸோ அதை வச்சும் பார்க்கணும் கூட இருக்கிறவங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணுங்க அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதே வந்து கணிக்க முடியும் ஸோ அதனால் ஒரு சிலர்லாம் சார் அதே ராசிக்கார் தான் அவர் ராசி தான் அவருக்கும் இன்னொருத்தரும் தனுசு ராசி ஆனால் வேறு வேறு மாதிரி நடக்குது பத்து கோடி பேருக்கு தனுசு ராசி இருக்கும் ஆனால் அதில் தகுந்தார் போல் தனிப்படியான ஜாதகமும் அதில் தகுந்தார் போல் ஒரு கிரக மாற்றமும் இருந்துச்சு அப்படின்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைஃப்பில் நடந்துட்டுருங்க ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் மெயினாக வந்து மைண்டில் யோசிச்சுக்கணும் ஸோ இதை வந்து முக்கியமாக தனசுராசி பற்றி நம்ம சொல்ல வேண்டியது நிறைய இடத்துல வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தொழிலெலாம் ஆரம்பிச்சுட்ருப்பீங்க உங்கள் வீட்லையோ இல்லை உங்களோட ஃபேமிலிலேயே தான் ஆரம்பிச்சிருப்பாங்க அதெல்லாம் ரொம்ப கவனமாக பாருங்க அதே மாதிரி வேற எங்கள் பேரில் பார்ட்னர்ஷிப் இது மாதிரிலாம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் லாங் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு செட் ஆகும்னு தெரியாது அது தகுந்தபோது உங்களோட லைஃப்பை கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி சரி பண்ணிக்கோங்க இதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பார்க்கறாங்க கமெண்ட் சேஷன் பற்றி விடுங்க கல்வி சம்பந்தப்பான விஷயம் எல்லாமே பரவாயில்ல ஆயிருக்கு மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது நீங்கள் வணக்க வேண்டிய தெய்வம் உங்களோட குலதெய்வம் குலதெய்வத்தை வந்து அப்படின்னாவே ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கும் மாதிரி உங்களுடைய பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வீட்டு குலதெய்வத்தை வணங்குங்க உங்களுடைய கணவன் வீட்டு குலதெய்வத்தை வணங்க அது ரொம்பவே நல்லது ரெண்டு இடத்துலையும் வணங்கி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே கடன் சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாமே பேசி சரி பண்ணிக்குவாங்க ஃபினான்ஷியலாக வந்து நீங்கள் கொஞ்சம் சஸ்டெயின் ஆகிறதுக்கு இந்த வருடம் வந்து கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு நேரமோ அமைதுங்க அது நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது மற்றபடி ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெர்செஷன் பதிவிடுங்க ஓம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தின் பேரை சொல்லி போற்றி அல்லது துணை அப்படிங்கிற மாதிரி சொல்லி டெய்லியும் மூணு டைம் சொல்லி பாருங்க எக்ஸாம்பிள் ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி இது மாதிரி சொல்லி கமெண்ட் செக்ஷனில் முன்னே பதிவிடுங்க உங்களோட வீட்டில் ஃப்ரீ டைமில் இதை வந்து எப்போ வேணாலும் உச்சரிச்சிட்டே இருங்க இது காசு கொடுத்து சொல்கிற ஒரு விஷயம் கிடையாது நீங்கள் வீட்டில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ உங்களோட குலதெய்வத்தின் பேருக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுங்கள் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும் அந்த டைமில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிக்கோங்க பாசிட்டிவாக நினைங்க சாமி கும்பிடும்போது கூட பாசிட்டிவாக கும்பிடுங்க அது நடக்கணும் இந்த நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும் ஸோ இதை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னு ஆசப்படுது நம்மளோட சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பகலில் பெல் பண்ணி அதை ஆல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க மற்ற வேறு ஏதாவது பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நம்மளை எப்பயும் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடன் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுவோங்க உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பகிர்ந்துங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே